ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் பத்து. பிரம்மத்தை நாமம், தனித்துவமான பெயர் அல்லது மொழி ஆகியவற்றால் புரிந்து கொள்ள முடியாது. மேலும் அது கருத்தாக்கம், விவாதத்திற்கு உட்பட்டதோ அல்லது யூகிக்கக்கூடியதோ அல்ல. அனைத்திற்கு மேலான உயர்ந்த பிரம்மத்தை கருத்துக்கள் அல்லது புலனுணர்வு வாயிலாக உணர்தல் போன்ற சாதாரண வழிமுறைகளால் உணர முடியாது. பிரம்மம் உண்மையில் முழுமையானது. ஆன்மீக தேடலில் இருப்பவர்கள் செய்யும் பெரிய தவறு என்னவென்றால், அவர்கள் பிரம்மத்தின் குணத்தை வார்த்தைகள் மூலமாகவும் கருத்துக்கள் மூலமாகவும் புரிந்து கொள்ள முற்படுவார்கள். இந்த தவறை அவர்கள் ஏன் செய்கிறார்கள் என்றால், அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள் அறிவு மற்றும் மன உணர்ச்சிகளால் கட்டுண்டு கிடக்கின்றன. ஆன்மீக ஞானத்தில் நல்ல முன்னேறிய நிலையில் இருப்பவர்களுக்கு அறிவு அல்லது மன உணர்ச்சிகள் மூலம் உண்மையை அறிந்து கொள்ள முடியாது என்பது தெரியும். ஆகவே அவர்கள் இதுபோன்ற வெளிப்பாடுகளில் தங்கள் கவனத்தை செலுத்த மாட்டார்கள். மாறாக அவர்கள் தங்கள் விழிப்புணர்வு கவனத்தை மூல எண்ணத்திடம் செலுத்துவார்கள். இங்குதான் அவர்கள் அனைத்து கடவுள்களின் அதிபதியான பிரம்மத்தை அவ்வாறே எதிர்கொள்வார்கள். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் பதினொன்று. உள்ளவை அனைத்தும் உண்மையில் பிரம்மம் என்றால் நான், நீ அல்லது தனித்துவமான வெளி உலகம் போன்றவை எப்படி இருக்கும்? பிரம்மத்தை விடுத்து எதுவுமே இல்லை. இருப்பினும் நாம் தனிப்பட்டு வாழ்வதாக நினைத்து கொண்டு மாயையில் இருந்து கொண்டு உலகத்தில் வாழ்பவர்களுக்கு எதிர்மறையாக இருக்கிறோம். பிரம்மத்தை அவ்வாறே உணர்ந்து கொள்வதற்கு இந்த உலக படைப்புகள் அனைத்தையும் சென்று கொண்டு அலைய வேண்டிய அவசியமும் இல்லை. பிரம்மம் நம்மிடத்திலேயே நம் மூலக்கூறாக உள்ளது. அதன் திறவுகோல் நம் கவனத்தில்தான் உள்ளது. பொதுவாக கவனத்தின் சக்தியை எண்ணங்களின் ஓட்டங்களிலோ அல்லது வெளி உலகத்தில் உள்ள ஒரு வஸ்துவின் மீதோ செலுத்துவார்கள். தியானம் என்று பெயர். இருப்பினும் நம் கவனத்தை துவைத அனுபவத்தில் இருந்து படிப்படியாக விடுவித்துக் கொள்ள முற்படுவதும், நடப்பது மற்றும் நடவாத அனைத்து விஷயங்களிலும் குறைவாக முக்கியத்துவம் அளிப்பது மற்றும் அனைத்து வாழ்க்கை அனுபவங்களையும் லேசானதாக ஏற்றுக்கொள்ளுதல் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தும் போது நம் கவனம் மிகவும் உள்ளார்ந்தமாக இருக்கும்.
நம் கவனம் தேவையான அளவு உள்ளார்ந்தமாகிவிட்டால் நாம் தான் தூய்மையான தன்னலமற்ற ஒன்று என்பதை உணர்ந்து கொள்வோம். மேலும் பிரம்மத்திற்கு வெளியே எதுவுமே இல்லை என்பதும் விளங்கும். இன்னும் ஆழமாக தோற்றப்படைப்புகளில் இருந்து நம் கவனத்தை விடுவித்துக் கொள்ளும் போது நாம் படிப்படியாக நம் உண்மையான குணமான பிரம்மத்துடன் மீண்டும் சென்று சேர்வோம். இரண்டாம் அத்தியாயம் ஸ்லோகம் பன்னிரண்டு. எது ஒன்று ஆகாசம் போன்றது என்று வர்ணிக்கப்படுகிறதோ அது உண்மையில் ஆகாசம் போன்றதுதான். ஆகாசத்தை போன்ற குணமுடைய பிரம்மமானது எங்கும் வியாபித்து அறிய முடியாத தூய்மையான சைத்தன்யம். அது வெறுமை அல்லது முழுமை ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டது. பிரம்மம் உண்மையில் நாம் நினைப்பது போல ஆகாசம் இல்லை. பிரம்மத்தை நாம் ஆகாசத்தோடு ஒப்பிடுகிறோம். ஏனென்றால் பிரம்மத்தின் இந்த பரிமாணத்தில்தான் படைப்புகள் அனைத்தும் ஆகாசத்திற்குள், அதாவது அண்டவெளிக்குள் அடங்கி இருக்கும். மேலும் அவை எந்தவித தடைகளையோ அல்லது ஏதாவது விளைவுகளையோ ஏற்படுத்தாது. ஆகாசம் அனைத்தையும் கொண்டிருந்தாலும் அவை அழிந்தாலும் ஆகாசம் நித்தியமாக தூய்மையானதாக இருக்கும். அதாவது பிரம்மத்துடனேயே இருக்கும். நாம் ஸ்தூலமானது என்று நினைக்கும் ஒன்று கூட கற்பனை செய்ய முடியாத பிரம்மத்தினுள்தான் தோன்றியுள்ளது. பிரம்மத்தை சாதாரண மனத்தால் அறிந்து கொள்ள முடியாது. நாம் பிரம்மத்தை அறிந்து கொள்ள விருப்பப்பட்டால் நாம் கருத்தாக்கம் கொண்ட உள்ள செயல்களை தடுத்து நிறுத்தும் நிலைக்கு செல்ல வேண்டும். அந்த நிலை மட்டுமே மிகப்பெரிய ரகசியமான பிரம்மத்திற்கான வாசற்படியாகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.